ஏஐ இந்த உலகத்துக்கு ஒரு ஆபத்தான விஷயத்தை கொண்டு வரப்போகுது. பல குடும்பத்திற்குள் பல குழப்பங்களை விடுவிக்க போகுது. அரசியல் தலைவர்கள் ஏஐ தொழில்நுட்பத்தினால் அவமானப்படுத்தப்படுவாங்க பாருங்க. ஏஐ தொழில்நுட்பத்தினால பேசாத பேசுனது போல வரும், செய்யாத செஞ்சது போல வரும். இந்த ஏஐ வீடியோக்கள் பரவச்சுன்னா என்ன ஆகும்?
இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து உலக அளவில் வேகமாக பரவி வந்துட்டு இருக்குங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சாமி? இது வந்து எந்த அளவுக்கு மக்களுக்கு பயன்படுது, அதே சமயத்தில் இதுக்கு ஆபத்துகள் இருக்குங்களா இதனால்?
அதாவது வந்து உலகம் விஞ்ஞான ரீதியாக போக போக நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யுது. அல்ல ஏஐ என்கின்ற இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற இந்த தொழில்நுட்பமானது மிகவும் மோசமான சூழ்நிலையில் வந்துட்டு இருக்குது. ஏஐ இந்த உலகத்துக்கு ஒரு ஆபத்தான விஷயத்தை கொண்டு வரப்போகுது. நான் சொல்றது உண்மையை கேட்டுங்க. பல குடும்பத்திற்குள் பல குழப்பங்களை விடுவிக்க போகுது, பலருடைய வாழ்க்கையை பிரச்சனையாக்க போகுது. அது நல்லதை விட கெட்டது நிறைய இருக்க போகுது. எனக்கு நான் எச்சரிக்கை பண்ணுறேன். ஏன்னா இன்னைக்கு சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் பக்கத்து வீட்டு ஒரு அம்மாவோட வீடியோவை ஜாயிண்ட் பண்ணி அந்த வீடியோவில் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி பண்ணி வச்ச அந்த வீடியோவை நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். எனக்கு ரொம்ப அதிர்ச்சி. அந்த வீடியோ பார்த்தா நேச்சுரலாக இருக்குது. ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து இந்த அளவுக்கு மோசமாக ஆகிப்போச்சு. அதாவது வந்து இன்றைக்கி அந்த ஆப் இப்போ பூரா ஏஐ கிரியேட்டர்னு சொல்லிட்டு ஆப் ஃபுல்லாக விட்டு எல்லாருமே பண்ணுறாங்க. அப்போ என்ன நடக்கும்? ஒரு பையன் வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு மேலே அப்படியே அவர் ஃபோட்டோ எடுத்து அவன் ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரி பண்ணலாம். இருக்கிற அம்மா அப்பா, அறியாமல் இருக்கிற அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க? இதே கிராமத்தில் இருக்கிற அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க? இந்த மாதிரி வீடியோக்கள் பரவுச்சுன்னா, ஏஐ வீடியோக்கள் பரவுச்சுன்னா என்ன ஆகும்? இந்த இதை அதை பார்க்குறவங்க வந்து நிறைய நண்பர்கள் ஏஐ வீடியோன்னு சொல்ல மாட்டாங்க. இவன் தான் இந்த மாதிரி தப்பாக செஞ்சுட்டா. இன்னைக்கு பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல பல அரசியல் தலைவர்கள் ஏஐ தொழில்நுட்பத்தினால் அவமானப்படுத்தப்படுவாங்க பாருங்க. பல இடத்துல நண்பர்களுடைய குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் குழப்பத்தை பண்ணி வெட்டு குத்து ரகலை வர வரைக்கும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை நடக்க போகுது. தொழில்நுட்ப சந்தோஷம், ஆனால் அது எல்லாரும் அதை பயன்படுத்துகிற மாதிரி ஃபேஸ்புக்கில் வந்துருச்சுன்னு வைங்க, கண்டிஷன் இல்லாமல் எல்லாருமே வந்துருச்சுன்னா அந்த ஆப்பை யூஸ் பண்ணி ஒரு நடிகையோட ஆடலாம், ஓகே. ஆனால் இப்போ நிறைய நடிகைகளுடைய முகத்தை வெட்டி இந்த முகத்தை போட்டுறாங்க. அதே மாதிரி நம்ம குடும்ப பொம்பளைகளோட முகத்தையும் போட்டாங்க. எல்லாருமே ஃபேஸ்புக்கில் ஆர்வ குழாவில் போட்டா போடுறாங்க. அவங்க முகத்தை போட்டாங்கன்னா அசிங்கமான வீடியோ வெளியே வருமல்ல. அப்போ அதை பார்த்து நிறைய பெண்கள் தற்கொலைக்கு போவாங்கல்ல.
நிறையா குடும்பத்தை இனிமேல் தற்கொலைக்கு கொண்டு வரக்கூடிய பெரும் பிரச்சனையை ஏஐ தொழில்நுட்பம் தரப்போகுது. இதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா எனக்கு இந்த 2-3 நாளாக அவனோட வீடியோக்களுடைய தாக்கங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் அதை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி வீடியோ அனுப்புகிறாங்க. தொழில்நுட்பத்தை வந்து நல்லதுக்கு பயன்படுது, கெட்டதுக்கு அதிகமாக பயன்படும். அதனால் இதுக்கு அரசாங்கம் ஒரு வரைமுறை பயன். ஏற்கனவே கிரிப்டோ கரன்சின்னு ஒன்று வந்துச்சு. அப்போயே நான் ஒரு எச்சரிக்கை சொன்னேன், இந்த மாதிரி பி காயின், இந்த கிரிப்டோ கரன்சினால நிறைய பேர் கோடிக்கணக்கில் இழந்துருவாங்க. அதே மாதிரி நீ கோடிக்கணக்கில் இழந்தவங்களாம் ஆடா ஒரு நல்ல காரியத்துக்கு அன்னதானம் கூட கட்ட மாட்டா, ஒரு மண்டபத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபா 50,000 கொடுக்க மாட்டா. ஆனால் கொண்டு கிரிப்டோ கரன்சியில் முதலீடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறையா பேர் இப்படி முதலீடு பண்ணி இன்றைக்கி கோடிக்கணக்கில் இழந்துட்டு கண்ணில் தண்ணி விட்டு கடன்காரனாகி வந்து உட்காந்துருக்காங்க. என்கிட்ட எத்தனையோ பேர் கண்ணில் தண்ணி விட்டு அழுகுறாங்க. குடும்பமெல்லாம் தூக்கு போடுற நிலைமைக்கு வரப்போகுது இன்றைய தொழில்நுட்பங்கள் அதிகமானச்சுன்னு. அன்றைய காலகட்டத்தில் இந்த செல்ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் வராத வரைக்கும் மனித வாழ்வுல மோசடி என்பது ஒரு லெவலில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு மோசடி அளவு கடந்து போயிடுச்சு. பேங்க்கில் இருக்கிற பணம் திருட்டு போகுது, நமக்கு தெரியும், நம்ம அக்கௌண்ட்லேருந்து எடுத்துடுறாங்கிறாங்க. செல்ஃபோனில் ஒரு மெசேஜ் வருது, அந்த மெசேஜை கிளிக் பண்ணோம்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட் பணம் போயிடுது. எப்படி மனுஷன் வாழ்கிறது? சாமியே ஒன்று வந்து எந்த மெசேஜை எப்படி டச் பண்ணாங்கன்னு பயமாக இருக்குது. யாராச்சும் பணம் வந்தாங்கன்னா கூட அந்த பணத்தை நம்ம ரிசீவ் பண்ணோம்னா கூட ஜிபே நமக்கு யாராச்சும் ஒரு 5000 10,000 போட்டாங்கன்னா அந்த பணம் ஒரு மணி ஃப்ராட் பண்ணி சொல்லிவிட்டா உடனே நம்ம மேலே ரிசீவ் பண்ணுறதுனா பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறாங்க. இப்படி ஏஐ தொழில்நுட்பத்தினால பல்வேறு மோசடிகள் நீ நடக்க போகுது. முகம் மாற்றுதல், உன்னோட முகத்தை வெட்டி ஒரு இன்னொருத்தரோட முகத்தோட வச்சு பல்வேறு தவறுகள் நடக்கும். வீடியோ வீடியோ போட்டு போயிடுவாங்க. ஏஐ தொழில்நுட்பமே கண்டுபிடிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
இதுக்கு தீர்வுகள் என்ன?
தீர்வு நீ அரசாங்கம் தான் பண்ணணும். எல்லாத்துக்கும் ஒரு ட்ரா எப்படி ஒரு தொழில்நுட்பத்தை கட்டுப்படுத்தணும். இந்த சமீபத்தில் வந்து அமெரிக்க அதிபர் அதுமாதிரி உக்ரைன் அதிபர் ரெண்டு பேரும் திடீர்னு சண்டை பிடிக்கிற மாதிரி தள்ளுற மாதிரிலாம் ஏற்று நேச்சுரலாக மாதிரி தானே இருந்தது. அறியாமலே பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க?
நிச்சயமாக சொல்கிறேன்.
அப்போ அது ஒரு கலவரமாக இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. இந்த ஏஐ தொழில்நுட்பத்தினால பேசாத பேசுனது போல வரும், செய்யாத செஞ்சது போல வரும். இன்னும் பெரிய மனிதர்கள் ஏன் பலருடைய வீடியோக்கள் எல்லாம் வந்து யாரோ ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சிருக்க மாதிரி மொத்தம் கொடுத்துட்டு இருக்க மாதிரி எல்லாம் வீடியோ வெளி வந்துடும்.
இப்போ தமிழ்நாட்டோட சிஎம் உடைய நடனமான மாதிரி கூட வீடியோ வந்து.
ஆமாம், இதெல்லாம் வந்து தவறான முன்னுதாரணமாக இருக்குது. இது எல்லாம் வந்து தயவு செஞ்சு அரசாங்கம், அதாவது இதுக்குன்னு ஒரு துறை இருக்குது, ஒழுங்குத்துறை இருக்குது, தொலைத்தொடர்பு ஒழுங்குத்துறை இருக்குது. அவங்க இதை கட்டுப்படுத்தலைன்னா ஏஐனால பெரும் பெரும் பிரச்சனைகளை சந்திக்கூட ஆரம்பத்திலேயே அதை கட்டுப்படுத்தணும்னு சாமி வேண்டுகோள் வைக்கிறேன்.